வணக்கம். நிறைய பேருக்கு வந்து O Q T F பற்றி அந்த தெளிவான விஷயங்கள் விளங்கையில். ஸோ ஃப்ரான்ஸில் வந்து உங்களுக்கு இப்போ விசா இல்லாமல் நீங்கள் இருக்கும்போது, நீங்கள் விசா இல்லாமல் பதிஞ்சு ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது உங்களை பிடிப்பினமாக இருந்தால் உங்களுக்கு O Q T F தருவினம் அப்படின்னு சொன்னால் உங்களை வந்து நாட்டை விட்டு போக சொல்லி. ஸோ அது உங்களுக்கு தந்ததுக்கு பிறகு நீங்கள் நிறைய பேர் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே செய்கிறதில்ல. நீங்கள் பேசாமல் அதை விட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் ஒர்க்கிங் விசா மூலம் கேட்குறீங்க. அப்படி நீங்கள் ப்ரிஃபெக்சூரில் இமிக்ரேஷன் கேட்குறப்போ என்ன ஆகுது? உங்களுக்கு O Q T F வந்திருக்குது, நீங்கள் அதை மீறியும் இந்த நாட்டில் இருந்து வேலை செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி உங்களுடைய விசாவுக்கான அந்த கோரிக்கை இருக்குது தானே, அதை வந்து அவையை நிராகரிக்கணும். ஸோ O Q T F வந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? முதலாவது விஷயம். ஸோ ஃபஸ்ட் வந்து நீங்கள் பதினஞ்சு இல்லாட்டி முப்பது நாளைக்குள்ளே நீங்கள் அதை எதிர்த்து கேஸ் போடணும், அதாவது அதை கேன்சல் பண்ண சொல்லி. ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு வக்கீலை வைக்கணும். உங்களுக்கு வக்கீல் வைக்கிறதுக்கு அவ்வளவு காசு கொடுக்கறதுக்கு முடியாதுண்டா பிரச்சனையே கிடையாது. இங்கே சிமாதண்ட அசோசியேஷன் இருக்குது. அந்த மாதிரி சில இடங்கள் இந்த கேத்தோலிக் அவைய கூட சில நேரங்களை ஹெல்ப் பண்ணுவீனம். ஸோ அப்படி நிறைய அசோசியேஷன் இருக்குது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. பட் நிறைய பேருக்கு தெரிஞ்சது சிமாத். ஸோ நீங்கள் சிமாட்ட போனீங்கன்னா அவைய உங்களுக்கு கிராச்சுவி, அதாவது ஃப்ரீயாக உங்களுக்கு லோயர் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவீனம். அது எதுவாக இருந்தாலுமே, எந்த விஷயமா இருந்தாலுமே அவை உங்களுக்கு ஃப்ரீயாக செய்து தருவினம். ஸோ நீங்கள் அவியல் மூலம் உங்களுடைய கேன்சல் பண்ண சொல்கிற அந்த ஓகிதேவ்க்கு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி ட்ரிபுனலில் கேட்கணும். ஸோ அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் வச்சு. ஸோ அப்படி நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும், அது உங்களுக்கு கேன்சல் ஆகுதோ இல்லையோ, பட் நீங்கள் அதை செய்திருக்கிறீங்களன்றதுக்கான ஒரு ஒரு விஷயம் இருக்குது தானே, அது வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நீங்கள் சட்டத்தை சட்டத்தின்படி போயிருக்கீங்க, லீகலாக இருந்திருக்கிறீங்க, உங்களுக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்த போதும் நீங்கள் அதை என்ன சொல்லி டேக்கிள் பண்ணியிருக்கிறீங்க. அதுதான் மெயினாக பார்க்கும் கவர்மெண்ட். ஸோ ஓகே தேஃப் வந்தோன்னே சும்மா இருக்கக்கூடாது. நீங்கள் அதை வந்து நிராகரிச்சோ இல்லாட்டிக்கு எனக்கு அதை கேன்சல் பண்ணி தாங்கோன்னு சொல்லி கோரிக்கை விடணும். அது முக்கியம். அது இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு அது அப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு, O Q T F வந்திருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அதை செய்யலைன்னு சொன்னால் உங்களுக்கு விசா இமிக்ரேஷனில் கிடைக்கிறது சரியான கஷ்டம். ஒரு O Q T F வந்தால் அந்த மூன்று வருஷம் குறிப்பிட்ட காலத்தில் வந்து நீங்கள் ஒன்றுமே செய்யக்கூடாது அந்த நாட்டில். அப்போ நீங்கள் திருப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாமே ஆரம்பிக்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வருவீங்க. ஸோ அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ O Q T F வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க தானே, நீங்கள் என்ன தான் உங்களுடைய அந்த என்ன சொல்கிறது செக்யூரிட்டி சோசியல் நம்பர் வச்சு ஒர்க் பண்ணாலுமே நீங்கள் ஒட்டோரைசேஷன் த்ராவாய் எடுக்காமல் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ அப்போ அது இல்லீகல் தான். உங்களுக்கு பேஷிட் இருந்தாலுமே உங்களுக்கு கொன்றா இருந்தாலுமே அது ஒரு இல்லீகலான ஒர்க் தான். ஸோ நீங்கள் உங்களுடைய பத்ரோன்ட்ட ஒட்டோரைசேஷன் த்ராவாய் கேட்க சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அவர் வந்து ப்ரிஃபெக்சருக்கு அனுப்பி உங்களுடைய பாஸ்போர்ட்டோ மற்ற டாக்குமெண்ட்ஸோ வச்சு அவர் கேட்க முடியும், எனக்கு வேலைக்கு ஆள் தேவை, ஸோ நான் இவரை ரெக்ரூட் பண்ணுறேன், இவருக்கு வந்து autorisation travail கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் உங்களோட பத்ரோனை கொண்டு கேட்கணும். அது நார்மலாக ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அதுக்கான பதில் வரும். ஸோ ஓகேண்டா ஓகே, இல்லையண்டா இல்லை. ஸோ அந்த autorisation travail உங்களுக்கு வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் இந்த நாட்டில் லீகலாக ஒர்க் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு விசா இல்லாட்டிக்கும் நீங்கள் லீகலாக ஒர்க் பண்ணுறீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் மூன்று வருஷ அடிப்படையிலையோ அஞ்சு வருஷ அடிப்படையிலோ ஏழு வருஷ அடிப்படையிலையோ நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக titre séjour கிடைக்கும். உங்களுடைய விசா கார்டு ஏன் ஈஸியாக கிடைக்கும்? ஆல்ரெடி ப்ரிஃபெக்சர் உங்களுடைய டொசியர் வந்து ஓகே பண்ணியிருக்கு, அதாவது நீங்கள் லீகலாக ஒர்க் பண்ண முடியுமாட்டு. ஸோ அது இருக்கிற நாடி நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி ஃபிஷ் டு பே ஆம்போ எல்லாமே கொடுக்கும் பொழுது உங்களுடைய வேலை வந்து இலகுவாக முடிஞ்சிடும். ப்ரிஃபெக்சர் உங்களுக்கான கார்டு, ஒர்க்கிங்கான கார்டு வந்து உங்களுக்கு தந்துடும். ஸோ உங்களுடைய பத்ரோனை கொண்டு நீங்கள் துமோன் பண்ணாமல் ஃபிஷ்ட்டு போய் போட்டு என்ன தான் நீங்கள் ஒர்க் பண்ணாலுமே ஒருவேளை கண்ட்ரோல் வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுடைய கடைக்கு அவை உங்களை பிடிச்சிட்டோம்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக O Q T F தருவீங்க. அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் கூட்டமாக நிறைய பாய்ஸாக சுற்றுவீங்க தானே, அந்த மாதிரி விஷயங்கள் அதுகளை எல்லாமே கொஞ்ச நாளைக்கு நீங்கள் நிப்பாட்டி வைக்கணும். ஸோ உங்களுக்கு தெரியும் நீங்கள் இந்த நாட்டில் இல்லீகலாக இருக்கிறீங்க, ஒர்க் பண்ணி கொண்டிருக்கீங்கன்றப்போ ஒரு சில கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தவிர்க்கலாம். ஏன்னு சொன்னால் எனக்கு இப்போ நிறைய பேர் கிட்டத்தட்ட சொல்லிட்டு இருந்தேன், அவை O Q T F வந்துட்டு நேரில் காணும்போதெல்லாம் சொல்லிட்டோம், நேற்று வந்தது, இன்றைக்கு வந்தது, இன்றைக்கு தான் போலீஸ்லேருந்து வெளியில் வந்தேன் அப்படிலாம் சொல்லி கொண்டிருக்கணும். அது வந்து உங்களுடைய கிட்டத்தட்ட கொஞ்சம் கவனக்குறைவு. நாங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடுக்குள்ளே இருந்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நாங்கள் கொஞ்சம் எவித்தே என்ன சொல்கிறது சந்திக்காமல் இருக்கலாம். ஓகே, ஸோ O Q T F வராமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி வந்துட்டுன்னு சொன்னால் ஒரு லோயரை வச்சு அதை கேன்சல் பண்ணுறதுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு லோயர் வைக்கிறதுக்கு வசதி இல்லையேன்னு சொன்னால் சிமாப்ட்ட போயிட்டு ஹெல்ப் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீயாக லோயராகவே வச்சு தருவீங்க. ஓகே, ஸோ சட்டத்தின்படி லீகலாக நீங்கள் போனால் தான் இந்த நாட்டில் வாழ முடியும். அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. நன்றி.